ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் ரமணரின் அருள் பார்வையால் ராமசுவாமி ஐயர் என்பவர் எவ்வாறு நான் யார் எனும் தேடுதலில் ஈடுபட்டார் என்ற நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். நோயையும் நீக்கி உள் பார்வையையும் கொடுத்தவரை குரு என்று அழைக்காமல் வேறு என்னவென்று அழைப்பது? இருட்டிலிருந்து ஒளிக்கு அழைத்து வந்தவரை குரு என்று அழைக்காமல் வேறு என்ன சொல்லி அழைப்பது? ராமசுவாமியர் மனம் கனிந்து விதவிதமான பாடல்கள் எழுதினார். நேரம் கிடைத்த போதெல்லாம் திருவண்ணாமலை வந்து ரமணரை தரிசித்தார். 2-3 நாட்கள் அவருடன் இருப்பார். பொதுப்பணி வேலையாக ஒரிசாவில் இருந்தபோது காலெல்லாம் கொப்பளமாகிவிட்டன. நடக்க முடியவில்லை. கடுமையான வெளி இருந்தது. ரமணரே, நீரே சரணம், நீரே சரணம் என்று மனதுக்குள் புலம்பி அவரை சரணடைந்ததாக ஒரு பாட்டு எழுதினார். மறுநாள் திருவண்ணாமலையிலிருந்து நண்பர்கள் சிலர் வந்தார்கள். அவர்கள் காசிக்கு போகிறவர்கள். வழியில் ராமசுவாமி ஐயரை பார்த்துவிட்டு போங்கள் என்று பகவான் கட்டளையிட அதனால் இவரை பார்க்க வந்திருந்தார்கள். இவர் படும் துன்பத்தை பார்த்து கையிலிருந்து ஒரு களிம்பை எடுத்து இவருடைய காலில் தடவினர். களிம்பை கொடுத்துவிட்டு போனார்கள். மறுநாளே கொப்பளங்கள் அடங்கிவிட்டன. குருவுக்கும் சீடனுக்கும் இடையே தூரம் என்பதே இல்லை. சீடன் மனதால் நினைக்க குரு அங்கே தோன்றுவார், நிச்சயம் உதவி செய்வார். உனக்கு கொடுக்கிற 150 ரூபாய் சம்பளமே தண்டம் என்று உன் மேலதிகாரி சொன்னதாக சொன்னாயே, இப்போது 200 ரூபாய் சம்பளம் வந்தால் என்ன சொல்வார்? 200 ரூபாய் சம்பளம் வந்தது. உடல் குறை நீக்கி, மனக்குறை நீக்கி, பொருளாதார குறை நீக்கி சீடரை உள்முகப்படுத்துவது குருவின் வேலை. இருட்டிலிருந்து ஒளிக்கு அழைத்து செல்லுதல் என்பது இதுதான். இது மட்டும்தானா? லௌகீக வாழ்வில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன இடைஞ்சல்களை கூட குரு மிக அழகாக விளக்குவார். PK Sundaram Iyer என்பவரின் மகள் லக்னோவில் அடுக்குமாடி குடியிருப்பில் தன் புருஷனுடன் குடியிருந்தார். 3வது மாடியில் தண்ணீர் வருவது அரிதாக இருந்தது. அவள் கணவர் பல படிகள் கீழே இறங்கி போய் தண்ணீரை சுமந்தபடி ஏறி வருவார். அவளுக்கு தண்ணீர் குடத்தை சுமந்து வருகின்ற வலிவு இல்லை. அதனால் அத்தனை குடங்களிலும் அவரே நீர் நிரப்பி வைப்பார். பார்க்கவே பரிதாபமாக இருக்கும். புருஷன் படும் வேதனையை காண சகிக்காதவளாக அவள் உள்ளுக்குள் குமரி போனாள். இந்த பிரச்சனைக்கு என்ன செய்வது என புரியவில்லை.
ராமசாமி ஐயர் எழுதிய சரணாகதி பாடலை குழாய்க்கு முன் உட்கார்ந்து பாடினார். ஸ்ரீ ரமணரின் அன்பர்களிடையே பிரபலமாகி இருந்த பாடல் அது. அவள் மனமொன்றி பாட திடீரென்று குழாயிலிருந்து பெருத்த சத்தத்துடன் காற்று வந்தது. பிறகு நீரும் பொங்கி வந்தது. எல்லா குடங்களிலும் மகிழ்ச்சியோடு நீர் சேமித்து வைத்தாள். எப்படி இது என்று கணவர் வியக்க, தான் ஸ்ரீ ரமணரை நினைத்து சரணாகதி பாடல் பாடியதாகவும் குழாயிலிருந்து நீர் வந்ததாகவும் சொன்னார். மறுபடியும் பாடு என்று அவள் கணவர் கேட்க மறுபடியும் பாடினாள். அப்பொழுதும் குழாயில் நீர் வந்தது. ஆனால் வேறு பாடல்கள் பாடிய போது குழாயில் நீர் வரவில்லை. இந்த அதிசயத்தை விருபாட்சி குகையில் அந்த பெண் குதூகூலத்துடன் சொன்னபோது எல்லோரும் முழுமனதாக நம்பினார்கள். சரணாகதி பாடல் எழுதிய ராமசுவாமி ஐயரின் புதல்வி வரலட்சுமி படம் ஒன்றை வரைந்து பகவானிடம் காட்டினாள். இதை ஏன் அச்சடிக்கக்கூடாது என்று பகவான் கேட்க, பலரிடம் அங்கே கடன் வாங்கி அதை அச்சடித்து பலருக்கும் கொடுத்தாள் அந்த குழந்தை. அந்த குழந்தை பகவானுக்கு நெருக்கமாக பழகி வந்தாலும் ஸ்ரீ ரமணர் கடவுளை போன்றவர் என்ற தன்மை அவரிடம் தெளிவாக இருந்தது. அந்த மரியாதையுடன் பழகினார். ராமசுவாமி ஐயரை குணப்படுத்தியது மட்டுமல்ல, அவரின் பொருளாதார சுமையை நீக்கியது மட்டுமல்ல, அவர் மனதை ஒருமுகப்படுத்தியது மட்டுமல்ல, அவரின் குழந்தைகளையும் பகவான் ஸ்ரீ ரமணர் தான் காப்பாற்றி வந்தார். தன்னை அண்டிய அன்பர்களின் குடும்பத்தையும் அணைத்துக் கொள்வது மகான்களின் இயல்பு. தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் நமோ பகவதே.